ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியர்கள் யாரையுமே நான் வந்து டீமில் வந்து சேர்த்துக்க மாட்டேன், யாருமே வந்து அந்த அளவுக்கு வந்து பெருசாக ஆடுற மாதிரி தெரில அப்படிங்கிற மாதிரி ஒரு அலட்சியமான ஒரு தெனாவெட்டான பதிலை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து pat cummins வந்து கொடுத்துருக்காரு. இப்போவே வந்து பஞ்சாயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஜென்ரலாகவே வந்து ஆஸ்திரேலிய வீரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து திறமையானவங்க தான். பட் அதையும் தாண்டி ஸ்லெட்ஜிங்கில் வந்து ஈடுபடுவாங்க. வார்த்தை முதல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அளவுக்கு அதிகமாகவே வந்து நடக்கும். அதுலேயும் வந்து லாஸ்ட்டாக நடந்த 2 முறை ஆஸ்திரேலியாவில் நடந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் இந்தியா ஜெயிச்சிருக்க காரணத்தினாலையும் அதை பற்றி தான் ஊடகங்கள் அதிகமாக வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலிய ஊடகங்கள் வந்து virat kohli வந்து ஹீரோ மாதிரி வந்து தொடர்ந்து வந்து அவரை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு வந்து கொஞ்சம் கடுப்பை ஏற்றுது அப்படின்னு வந்து சொல்லணும். அந்த வகையில் வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் சில பேர்கிட்ட வந்து இப்போ வந்து உங்கள் டீம் ஆஸ்திரேலியா வந்திருக்கு, இந்த பிளேயிங் லெவனில் ஏதாச்சும் ஒரு இந்திய வீரருக்கு நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்கணும், இவரை சேர்த்தா டீம் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னா யாரெல்லாம் வந்து நீங்கள் வந்து சேர்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை ஒரு 4-5 ஆஸ்திரேலிய வீரர்கள்கிட்ட வந்து எழுப்பியிருக்காங்க. அதற்கு எல்லாருமே வந்து ஒரு நல்ல பதிலையும் அதற்கான விளக்கத்தையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒருத்தரை தவிர, பேட் கம்மின்ஸை தவிர, அவர் ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா மொத்த இந்திய அணியையுமே வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு பதிலை வந்து அவர் வந்து கொடுத்துருக்காரு. முதல்ல பார்த்தீங்கன்னா ட்ரேவிஸ் ஹெட்டு கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. அதற்கு வந்து அவர் வந்து rohit sharmaவை வந்து சொல்லியிருப்பார். எல்லாருமே வந்து நான் வந்து virat kohliயை சொல்லுவேன் அப்படின்னு வந்து எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் நான் வந்து ரோஹிட்டை தான் வந்து அணியில் வந்து சேர்ப்பேன். ஏன்னா ஜென்ரலாக எனக்கு வந்து அதிரடி ஆடக்கூடிய பிளேயர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கிறப்ப ரோஹித் கூட சேர்ந்து ஆடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சிது அப்படின்னா அதை நான் வந்து சந்தோஷமாக வந்து ஆடுவேன். அதனால நான் வந்து என்னோட சாய்ஸ் வந்து rohit sharma தான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பதிலை வந்து சொல்லியிருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா போலந்து இவர்கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க, நீங்கள் யாரை வந்து சேர்ப்பீங்க அப்படின்னு. அவர் வந்து பும்ராவுடைய பேர் வந்து சொல்லியிருப்பார். ஏன் வந்து பும்ரா வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, பும்ரா வந்து இப்போ வந்து 3 ஃபார்மேட்லேயுமே வந்து அசத்திட்டு இருக்காரு, ஒரு சிறந்த பவுலராக வந்து இருக்காரு. ஸோ அவர் கூட சேர்ந்து ஆடுறது எனக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போலந்து வந்து ஒரு பதிலை வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஷுக்கிட்ட வந்து இந்த பதிலை வந்து ஒரு யாரை வந்து சேர்ப்பீங்க அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அவர் வந்து நான் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு தான் வந்து வாய்ப்பு வந்து கொடுப்பேன். ஏன்னா வந்து 5வது இடத்துல களமிறங்கி அவர் வந்து அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு பிளேயரு. அதே மாதிரி டெல்லி அணியில் நான் ஆடினப்போ என்னோட கேப்டன் வந்து ரிஷப் பண்ட் தான், நான் அதனால் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பதில் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து வந்து நாதன் லயன் கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க, நீங்கள் வந்து யாருக்கு இடம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து virat kohli பேரை வந்து சொல்லியிருப்பாரு. ஆல்ரெடி எங்கள் டீமில் வந்து ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் லபுஷன் இவங்க 2 பேரும் வந்து பேட்டிங்க்கு வந்து ஒரு தூண் மாதிரி வந்து இருக்காங்க. இவங்க கூட வந்து virat kohliயும் சேர்ந்தார்னா ஸ்மித்து, லபுஷன், virat kohli இவங்க 3 பேரும் டெஸ்ட் cricket இல் ஒரு டீமுக்காக ஆடினாங்க அப்படின்னா அந்த டீமை மற்ற எந்த அணியாலையுமே வந்து வீழ்த்த முடியாது. அந்த அளவுக்கு ஒரு காம்போ வந்து கிடைக்கும். அதனால என்னோட சாய்ஸ் வந்து கோலி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நாதன் லயன் வந்து சொல்லியிருப்பாரு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா CUMMINS கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க, நான் வந்து எந்த இந்திய வீரருக்கும் வந்து பிளேயிங் லெவலில் வாய்ப்பே வந்து கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ இருக்க எங்கள் பிளேயர்ஸே வந்து திறமையான பிளேயர்ஸ் தான். ஸோ இவங்களை வச்சு நாங்கள் வந்து ஆடி இந்தியா வந்து ஜெயிச்சுக்குவோம், மற்ற நாட்டு பிளேயர்ஸோட உதவி வந்து எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை வந்து சொல்லியிருப்பார். அப்போ வந்து நம்ம பிளேயர்ஸை விட அவங்க பிளேயர்ஸ் வந்து திறமையானவங்க அப்படிங்கிற மாதிரி மீனிங் பண்ணி நம்ம பிளேயர்ஸ் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி பார்த்தீங்கன்னா CUMMINS வந்து இந்த மாதிரி ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.